வணக்கம். நான் உங்க அகோரி தாந்திரிக் அமர்நாத் கால் ருத்ரநாத் கால் பைரவ் அக்ஷானந்த் பிரம்மாஸ்திர குருஜி. எல்லாரும் என்ன ஞாபகம் படுத்துக்கிறது அமர்நாத் குருஜின்ட்டு. நம்ம கோவில்ல இல்லை நம்ம வீட்டில் சாமி இருக்காங்களா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப ரொம்ப சிம்பிள். எனக்கு ஒரு காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோன் பண்ணவங்க வந்து இதே ஒரு விஷயந்தான் கேட்டாங்க. என்னன்ட்டு, சாமி எங்கள் கோவிலில் சாமி இருக்காங்களா இல்லையா பாருங்க அன்ட்டு கேட்டாங்க. நான் ஒரே பேச்சு சொன்னேன், நீங்கள் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இல்லை அன்ட்டு சொன்னேன். அது எப்படி சாமி சொல்லிட்டீங்க? ஏன்னா நான் சொன்னேன், உங்களுக்கு நிறைய பண பிரச்சனை இருக்கு, உடம்புல பிரச்சனை இருக்கு, வீட்டில் எல்லா வெளியே எல்லா இடத்துலையும் சண்டை வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. சாமி இருந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் வர விட மாட்டாங்க, சாமி அங்க இல்லைன்ட்டு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே பேச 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 அங்க ஒரு சக்கரஸ்தாபனை இல்லை, ஒரு எந்திரம் சாமிக்கு கீழே கோவிலுக்குள்ள கோயில்ல நம்ம என்ன சக்தி இருக்கணுமோ அந்த சக்தி இல்லை. புதுசா கட்டிட்டாங்க, ஆனா அங்க வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எல்லாம் கிரானைட்லயே பண்ணிட்டாங்க. ஆனா முக்கியமா என்ன செய்யணும் அதை செய்யல. அதனால அங்க சாமியோட அருளே கிடையாது. வரும் பில்டிங் இருக்கு, சாமியோட சிலை இருக்கு. ஆனா சிலைக்கு கீழே பலமான ஒரு யந்திர ஸ்தாபனை பண்ணி அங்க போடுற எல்லா பொருளும் போட்டு நல்லா பலமா ஏத்தி கொடுக்கல. அதுதான் பிரச்சனை. அது பண்றதுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சவங்க பண்ணாதான் சொன்னபடி நடக்கும். புரியுதா? சரி, இப்போ எதுக்கு யந்திரம், எதுக்கு என்ன சாமி சிலையில வந்துடுமா? சிலையில வரமாட்டாங்க. ஏன்னா அங்க ஒரு அந்த சிலைக்கு ஒரு சக்தி கொடுக்கணும் இல்லையா? அந்த சக்தி எங்கிருந்து வருது? அந்த சக்தி கையில எழுதி அதுக்கு பண்ற வேலை பண்ணணும். நிறைய வேலை இருக்கும். சில சாமிங்களை பார்த்தா இப்படி ஒரு கையும் இப்படி கீழே ஒரு கையும் காட்டுன்னு இருக்கும். அப்படின்னா அந்த கை மேல இருக்கிற கை அக்னியும் கீழே இருக்கிற கை ஜலம், தண்ணி. இது ரெண்டு சேர்ந்தாதான் எந்த ஒரு விஷயமும் நடக்கும். எப்படின்னா சிவா சக்தி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா ஒரு புதிய ஒரு பிறக்கும், புதிய ஒரு விஷயம் பிறக்கும். புரியுதா? அந்த மாதிரி அங்க நம்ம அபிஷேகம் பண்ண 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 நம்ம பூஜை செய்ய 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 அந்த சாமி அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும். அந்த சாமி அப்படியே இழுக்கணும் ஜனங்களை, ஜனங்களோட பிரச்சனையை தீர்க்கணும். நம்மளுக்கு மட்டும் இந்த ஒரு புனிதமான ஒரு விஷயம் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இல்லை. அதனால உங்கள் கோவிலில் இல்லை உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் வீட்டோட சாமி குலதெய்வம் இருக்காங்களா இல்லையா, எங்கே போயிருக்காங்க, அவங்கள எப்படி வர வைக்கிறது, அவங்கள எங்கே உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு என்ன சேவை பண்ணுறது, தினம் என்ன பண்ணணும், வாரத்துக்கு என்ன பண்ணணும், மாதத்துக்கு என்ன பண்ணணும், அமாவாசை பௌர்ணமிக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கட்டாயமாக ஒரு சரியான விஷயம் நம்ம செஞ்சு கட்டாயமாக அது நடத்துனே போவாங்க. சில வீட்டில் பல வருஷமா அவங்க பரம்பரையாக நடத்துனே போவாங்க. அந்த மாதிரி யார் நடந்துன்னு போவாங்க அவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை இருக்காது. பிரச்சனை வந்தாலும் 10 நிமிஷம் கூட இருக்காது, அப்படியே பிரச்சனை அப்படியே போயினே இருக்கும். ஏன்னா இவங்க செஞ்சுனே இருப்பாங்க, சேவை செஞ்சுனே இருப்பாங்க, பிரச்சனை போயினே இருக்கும். அந்த மாதிரி தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. பார்த்துக்கின்னு உங்களுக்கு வேறு என்ன வேணும், என்ன எதை பற்றி பேசணுன்ட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என் வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்தி இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயம் இது. எதேதோ ஷேர் பண்ணுறீங்க, எதேதோ காட்டுறீங்க. அங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அங்கே அவன் அவனை சாவடிச்சிட்டான், இவன் இவளை சாவடிச்சிட்டான், இதை மாதிரி இந்த மாதிரி விஷயந்தான் சொல்லுவீங்க. அப்படியே பறந்து பறந்து விடுவீங்க. இந்த மாதிரி விஷயம் யாரும் யாருக்கும் சொல்ல மாட்டீங்க. சரியா? சரி, நல்வாழ்த்துக்கள். வேதாந்தி வைராக்கிய சித்தார்த்தியு ஜன்ம கர்ம பாவனம் சுபம் சுபமஸ்து, இஷ்டகாமியார்த்த சித்திரஸ்து, மகாலட்சுமி சம்பூர்ண கிருபா கடாட்ச சித்திரஸ்து.